இன்றைய மன்னா. கிறிஸ்துவில் திருப்தி அடைதல். வேத வசனம் யோவான் நான்கு பதினான்கு. நான் கொடுக்கும் தண்ணீரிலிருந்து குடிக்கிற எவனும் ஒருபோதும் தாகமடையவே மாட்டான். மாறாக நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனில் நித்திய ஜீவனுக்குள்ளாக பொங்கியெழுகிற நீரூற்றாக மாறும் என்றார். ஊழியத்தின் வார்த்தைகள். யோவான் நான்காம் அதிகாரத்தில் கர்த்தர் சமாரிய ஸ்திரீயிடம் ஜீவ தண்ணீரைப் பற்றி பேசினார். இந்த வார்த்தையின் மூலம் ஜீவ தண்ணீர் இல்லாமல் பூமியில் எவரும் உண்மையான திருப்தியை அடைய முடியாது என்பதை அவள் உணர்ந்தாள். கிணற்றிலுள்ள தண்ணீரை குடிக்கிறவன் மீண்டும் தாகப்படுவான். மனிதன் எத்தனை முறை அந்த தண்ணீரை குடித்தாலும் அவன் திருப்தியடைய முடியாது. கர்த்தர் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவரோ மீண்டும் தாகப்பட மாட்டார். ஏனெனில் அந்த தண்ணீர் அவனுக்குள் ஒரு ஊற்றாகி இடைவிடாமல் பெருகி அவனை திருப்திப்படுத்தும். இந்த உள்ளார்ந்த திருப்தியே நமக்கு உண்மையான நிலையான திருப்தியை அளிக்கிறது. அந்த சமாரிய ஸ்திரீ ஐந்து முறை திருமணம் செய்திருந்தாள். ஒருவனிடமிருந்து மற்றொருவனிடம் சென்றாலும் அவள் திருப்தியடையவில்லை. அப்போது அவளுடன் இருந்தவனும் அவளுடைய கணவர் அல்ல. நிச்சயமாக அவள் ஒரு திருப்தியில்லாத மனுஷனாய் இருந்தாள். ஆனால் கர்த்தரிடம் அவளை முழுமையாக திருப்திப்படுத்தக்கூடிய ஜீவ தண்ணீர் இருந்தது. கர்த்தர் தம்மை யார் என்று அவளுக்கு காட்டியபோது அவள் அவர்தான் மேசியா கிறிஸ்து என்று உணர்ந்தபோது தன் குடத்தை விட்டுவிட்டு ஊருக்குள் சென்று, நான் செய்த எல்லாவற்றையும் எனக்குச் சொன்ன மனிதனை வந்து பாருங்கள், இவர் கிறிஸ்து அல்லவா? யோவான் நான்கு இருபத்தொன்பது என்று சொன்னாள். அவளுடைய முதல் செயல் சாட்சியமளிப்பதாயிருந்தது. அவள் என்ன சாட்சி சொன்னாள்? கிறிஸ்துவையே சாட்சி சொன்னாள். கர்த்தரை கண்ட அந்த கணமே மற்றவர்களையும் அவர் கிறிஸ்துவா என்பதை அறிய அழைத்தாள். அந்த ஸ்திரீயின் வார்த்தையினால் பலர் கர்த்தர் மேல் விசுவாசம் வைத்தார்கள். ஆமென்.